Thanga Tamil YouTube channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மூலிகை. இங்க பாருங்க, இது இப்படி தான் இருக்கும். இது பேர் வந்து பாலக்கொழுந்துன்னு பேர். இது பார்த்தீங்கன்னா அந்த கொழுந்தை கிள்ளுனா இந்த மாதிரி பால் வரும். இந்த மாதிரி பால் வரும். அந்த கொழுந்து பேர் வந்து பாலக்கொழுந்து. இது ஒரு அற்புதமான மூலிகைனா குறிஞ்சா தழை போல் இருக்கும். சளி வந்து ஜாஸ்தி இருந்துச்சு அப்படின்னா, தலை பாரம் ஜாஸ்தி இருந்ததுன்னா, இது அந்த பாலை வந்து மூக்கில் லைட்டாக விடணும். மூக்கில் விட்டோன்னா தும்மல் நல்லா ஜாஸ்தி வரும். மூக்குப்பொடி போடுறவங்க மூக்குப்பொடி தேவையில்லை. இதை மூக்கில் விட்டாவே போதும், நல்லா தும்மல் வரும். அதனால் மூக்குப்பொடி தேவையில்லை. இது ஒரு அற்புதமான மூலிகை. ஆனால் சளி வந்து அப்படி குறையும். நம்ம தும்மல் வந்ததுன்னா சளி குறையும். இது ஒரு அற்புதமான மூலிகை. நான் அடிக்கடி ஜலதோஷம் பிடிச்சதுன்னா அப்படி தான் பண்ணுவேன். பாருங்க, ஒரு அற்புதமான மூலிகை.
கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த பாலக்கொழுந்து எப்படின்னு சொல்லிட்டு. குறிஞ்சா கொடி போலே இருக்கும், குறிஞ்சா கொடி போலே இருக்கும். ஆனால் இது நல்ல மூலிகை. அதில் பால் வரும், க்ளீனாக பால் வரும். அந்த பாலை எடுத்து அந்த மூக்கில் விட்டோன்னா நல்லா தும்மல் நல்லா வரும். தும்மல் நல்லா வந்ததுன்னா தலை பாரம் இருந்துச்சுன்னா தலை பாரம் குறையும். இது ஒரு நல்ல அற்புதமான மூலிகை. எங்கள் ஊர் சைடு பாலக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க. அந்த இலையை கூட திரும்ப நான் காட்டுறேன், அந்த இலை கொடியெல்லாம் காட்டுறேன் திரும்ப பாருங்கள். ஆமாம், நல்லா அற்புதமான மூலிகை பாலக்கொழுந்து. நல்லா திம்மல் வரும். மூக்கு பொடி யூஸ் பண்ண தேவையில்லை, மூக்கு பொடி யூஸ் பண்ணாதீங்க, அது வந்து கேன்சர் வரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த மாதிரி ஒரு நல்ல ஆயுர்வேத மூலிகையை யூஸ் பண்ணுங்கள். உடம்புக்கு எந்த பக்க விளைவும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் மூலிகை தான் அது. கொடி தான், கொடியில் வந்து பால் வரும், அது மூக்கில் விட்டால் தும்மல் வரும். நல்லா அற்புதமான மூலிகை. சளி ஜலதோஷம் மூக்கில் தண்ணியாக ஊற்றுறதுக்கு இந்த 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 மருந்து நல்லா ஒரு அற்புதமான மூலிகை மருந்து. இதை பாருங்கள், இப்படி தான் இருக்கும் கொடியை பாருங்கள். கொடி பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் இருக்கும். அங்கே பாருங்கள், பூவை பாருங்கள், கிட்ட காட்டுற பாருங்கள் பூ. இதுதான் பூ. இந்த கொடி, இது கொடியாக தான் படரும், கொடியாக தான் படரும். கீழே இருக்குது பாருங்கள் கொடி, கீழே இருக்குது, மரத்தில் படர்ந்து கிடக்குது. அடிக்கடி ஜலதோஷம் பிடிச்சதுன்னா இங்கே தான் வருவேன். இந்த கொடியை எடுத்து இந்த இந்த குழந்தை மூக்கில் கிள்ளி விட்டேன்னா நல்லா தும்மல் நல்லா வரும். இந்த இலை இப்படி தான் இருக்கும். இந்த இலையை பாருங்கள், குறிஞ்சா இலை போல தான் இருக்கும் இந்த இலை. அது ஃபுல்லாகவே படர்ந்து கிடக்குது நரம்போ. பக்கத்துலேயும் குறிஞ்சாவும் இருக்குது, குறிஞ்சா இலையும் இருக்குது. இது குறிஞ்சா, இது பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா குறிஞ்சா. இது குறிஞ்சா செடி. இது வந்து பாலக்கொழுந்து. ரெண்டும் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் கொடி வந்து கொஞ்சம் வெள்ளை வெள்ளை நிறமாக இருக்கும், லைட்டு லைட்டு. அது ஃபுல்லாக அப்படி பச்சை கலரில் இருக்கும் அந்த கொடி. அதுக்கு வித்தியாசம் இதுதான், ஃபுல்லாக பச்சை கலரில் இருக்கும், ஃபுல்லாக பச்சை கலரில் இருக்கும் கொடி. ஆமாம், நல்ல ஒரு அற்புதமான மூலிகை. இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இந்த பாலக்கொழுந்தோட மகிமை.
கிள்ளுனா இந்த மாதிரி பால் வரும் பார்த்தீங்களா? அதுதான். இது எல்லா இடங்களையும் கிடைக்காது. கிராமங்களில் எங்கன்னா ஒரு இடத்துல தான் இருக்கும். கிராமங்களில் எல்லா இடம் கிடைக்காது. இருக்கிறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு சளி முறிப்பான். சளி நல்லா முறிச்சிடான். அவங்களுக்கு இந்த வீடியோ காட்டணும், இந்த செடியை காட்டணுன்றதுக்காக தான் அந்த வீடியோ போட்டேன்ப்பா. ஒரு அற்புதமான மூலிகை மருந்து. Thanga Tamil யூடியூப் சேனல். இந்த வீடியோ பற்றின உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாம், நல்ல மூலிகை பாலக்கொழுந்து. இதுக்கு பேர் வந்து பாலக்கொழுந்துன்னு சொல்லுவான். ஆமாம், பாலக்கொழுந்து. பாலக்கொழுந்து மூக்கில் விட்டோம்னா நல்லா திம்மல் வரும். நல்லா அற்புதமான மூலிகை, பக்க விளைவு இல்லாது சுத்தமான மூலிகை. ஆனால் சுத்தமான மூலிகை. இந்த மூலிகை வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காது. எங்கன்னா ஒரு சில இடங்கள்ல தான் கிடைக்கும். ஆமாம், இந்த மூலிகையை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், தெரியாதவங்க இதை யூஸ் பண்ணி பாருங்கள். கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தெரியும். ஒரு சில பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. பாலக்கொழுந்து மரம் இந்த மாதிரி வேலியில் தான் படர்ந்து கிடக்கும் இந்த மாதிரி செடி. ஆமாம், நல்ல அற்புதமான மூலிகை. இப்போ பார்த்தீங்களா, 2-3 வாட்டி கிள்ளி அந்த மூக்கில் விட்டோம் பாருங்கள். நல்லா தும்மல் நல்லா வரும். தும்மல் நல்லா வரும். சளி வந்து சீக்கிரம் முறிச்சிடும், அப்படியே சீக்கிரம் குணமாகும். அதுக்காக தான் அந்த பதிவை போடுறேன். ஆமாம், பாருங்கள், திரும்ப காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த மூலிகை. பூ செடி, அற்புதமான மூலிகை.
இது பார்த்திங்கன்னா ஆடு நல்லா சாப்பிடும். இந்த கொழுந்து பார்த்திங்கன்னா ஆடு நல்லா சாப்பிடும். இந்த கொழுந்தை ஆடு நல்லா சாப்பிடும் நல்லா. இது மழை காலங்களில் நல்லா தழைஞ்சிருக்கும், நல்லா தழை கொடுத்துருக்கும். ஆனால் வெயில் காலங்களில் வந்து அந்தளவுக்கு இருக்காது. இருந்தாலும் வெயில் காலங்களில் இருக்கும், கொழுந்து கம்மியாக இருக்கும். தண்ணி வறண்ட இப்போ வறட்சியாக இருக்கிறப்போ கம்மியாக தான் இருக்குங்கள, அதனால் வந்து கம்மியாக தெரியும், கம்மியாக இருக்கும். இந்த வீடியோ பற்றினா உங்களோட கமெண்ட்டை நீங்கள் பதிவு பண்ணுங்கள், லைக் போடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanga Tamil யூடியூப் சேனல். இன்னொரு பதிவில் சந்திப்போம். Tata, bye bye. வாழைக்கொழுந்து. திமில் நல்லா வரும் வாழைக்கொழுந்து.